வணக்கம், நான் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு நீருக்கு அடியில் நூற்றி இருபது நாள். நீருக்கு அடியில் குறைவான காற்றழுத்தத்தில் மனிதன் வாழ்வை எப்படி இருக்கும் என்று பல ஆய்வுகள் நடந்து வருகின்றன. இதனிடையே நீருக்கடியில் சிறிய அறைக்குள் வாழும் முயற்சிகளும் வருகின்றன. நடந்து அமெரிக்காவில் ஜோசப் திதுரி என்பவர் புளோரிடா கடலோரம் நீருக்கு அடியில் ஒரு அறைக்குள் நூறு நாட்கள் வசித்து கின்னஸ் சாதனை நிகழ்த்தியிருந்தார். இந்த சாதனையை முறியடித்துள்ளோம். ஜெர்மனியை சேர்ந்த இன்ஜினியர் ரூடிகர் கூம் பனமா கடலோரம் கடலுக்கு அடியில் பதினோரு மீட்டர் ஆழத்தில் சிறிய பேட்டக் அறையில் இவர் நூற்றி இருபது நாட்கள் வசித்து சாதனை படைத்துள்ளார். முப்பது சதுர மீட்டர் அளவுள்ள பொற்க அறை இவருக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டு கடலுக்கு அடியில் பதினோரு மீட்டர் ஆழத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டுக்கு கடல் மேற்பரப்பில் இருந்து கீழே செல்வதற்கு ஒரு குழாய் அமைத்து அதில் சுழற்படிகளை அமைத்துள்ளனர். இதன் வழியாக இவருக்கு தேவையான உணவுகள் கொண்டு செல்லப்பட்டன. இவருக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் டாக்டர் செல்வதற்கான இந்த வழியை உருவாக்கி தயார் நிலையில் வைத்திருந்தனர். கடல் மேற்பரப்பில் சோலார் பேனல்கள் அமைத்து அதன் மூலம் அறைக்கு மின் இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த அறையில் ஒரு டிவி, ஒரு படுக்கை, கழிவறை இருந்தது. உடற்பயிற்சி கருவியும் வைக்கப்பட்டுள்ளது. இவரது இருபத்தி நாலு மணி நேர செயல்பாடுகளும் அவரது உடல் மனநிலை மாற்றங்கள் அனைத்தும் நாலு சிசிடிவி கேமராக்கள் கண்காணிக்கப்பட்டுள்ளன. நூற்றி இருபது நாள் முடிந்து அவர் நேற்று வெளியே வந்தார். நீருக்கடியில் வாழ்க்கையை விவரிக்க முடியாது, வாழ்ந்து பார்க்க வேண்டும். மனிதர்களின் வசிப்பிடத்தை கடலுக்கு அடியிலும் நீட்டிக்க நீடிக்கலாம் என்கிறார்.